அறிந்த வகையிலும் கூட சில பண பரிமாற்றங்கள், பணம் கேட்பது வந்து நடைபெற்றிருக்கின்றது. அப்ப இது இன்று நேற்றில்.
தமிழ் பேசும் உள்ளங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். நான் பாக்கியராஜ். ஒரு சில வாரங்களாக இலங்கை சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற சில மோசடிகள் சம்பந்தமாக பல சர்ச்சைகள் போய்கொண்டிருக்கின்றது வலைத்தளங்களில். நானும் அதை பார்த்துள்ளேன். இதன் உண்மைத்தன்மைகள் எப்படி உள்ளது என்று நானும் சில கருத்துக்களை கூறுகின்றேன். அந்த வகையில் சாவகச்சேரி எம்எஸ் மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் திரு டாக்டர் அர்ச்சுனா அவர்களால் முன்வைக்கப்பட்ட சில கருத்துக்களை அந்த வைத்தியசாலையில் வேலை செய்த வைத்தியர்கள் அதை மறுத்தார்கள், ஏற்க மறுத்தார்கள். அது பொய்யானவை என்று சொல்லி. சரி, அது பொய்யாகவே இருக்கட்டும். அப்படி என்று சொன்னால் தற்போது டாக்டர் செந்தூரன் அவர்கள் சில கருத்துக்களை முன்வைத்துள்ளார். வலைத்தளங்களை நான் பார்த்துள்ளேன். பிணங்களில் பிணங்களுக்காக விலை பேசப்பட்ட சில கருத்துக்கள் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து நடைபெற்றிருந்தது என்று அவர் கூறியிருந்தார். அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இந்த பிரச்சனை ஒன்று இருந்தது என்று சொல்லி அவர் வலைத்தளங்களில் அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பதினெட்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு நண்பரின் தந்தைக்கு பாம்பு தீண்டியதாக வைத்திய சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு சென்று இருக்கின்றார்கள். அதே வேளை அந்த வைத்தியசாலை யாரும் இருக்கவில்லை. ஒரு தாதியர்களோ டாக்டர்களோ இல்லை குறைந்தது ஒரு செக்யூரிட்டி கார்டு கூட இருந்ததில்லை. அவர்கள் சரியாக அதிகாலை பன்னிரெண்டு நாற்பது பிறகு அவர்கள் போயிருக்கிறார்கள், யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு சென்றிருக்கிறார்கள். ஏன் இந்த நிலைமை? தற்போது டாக்டர் அர்ச்சனாவால் முன்வைக்கப்பட்ட பல சர்ச்சைகள் போய்கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் ஏன் இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றது? இது ஒரு கேள்விக்குறியாக எல்லாம் அதில் இருக்கின்றது. அப்போ அர்ச்சனால் வைக்கப்பட்ட உண்மை சம்பவங்கள் உண்மை என்று அன்னைக்கு கூற வேண்டும் நாங்கள். அது பொய் என்று சொல்றதுக்கு எதுவுமே இல்லையே சான்று. அவர் சொல்லி அவர் குறிப்பிட்டுள்ளார், சிசிடி கேமராவை பார்க்கவும் என்று சொல்லி. அது உண்மையாகவே இருக்கின்றது. அதனை டாக்டர் ராஜீவ் அவர்கள் ஒத்துக்கொண்டிருக்கின்றார். ஆமாம், சிசிடி கேமராவில் ஒரு ஆட்டோ ஒன்று வந்து போனதாக அவரும் ஒத்துக்கொண்டிருக்கின்றார். அப்போ எது உண்மை எது பொய்? மக்களை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். ஏன் இந்த தென்மராட்சி மக்களை இவ்வளவு தூரம் அந்த வைத்தியர்கள் ஏமாற்றுகின்றார்கள்? அதனோட சேர்ந்த அரசியல்வாதிகளும் கூட.
தமிழ் பேசும் அரசியல்வாதிகளை இந்த மனதை வென்றவர் ஐயா சிறிதரன் அவர்கள். பாராளுமன்றது தமிழ் தமிழ் தமிழால் தனது வார்த்தைகளை கொட்டி குவிப்பார், மக்களின் இன்னல்களை கொட்டி குவிப்பார். கேட்கவே எனக்கு ஒரு ஆசையாக இருக்கின்றது, இருந்தது. சிறிதரன் ஐயா பேச்சுக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் மக்களின் அழுகுரல்கள், அவலக்குரல்கள் அப்படியே அவர் அவங்க பாராளுமன்றத்தில் பிரதிபலிப்பார். அவர் மக்களின் குரலாக பிரதிபலிப்பார். அவ்வளவு மனதை வென்றவர் இன்று ஏன் அவர் அமைதியாகிவிட்டார்? சாவகச்சேரி வைத்தியசாலையின் ஏன் அவர் அமைதியை கடைப்பிடிக்கின்றார் எனக்கு புரியவில்லை. எனது மனம் சஞ்சலமாக இருக்கின்றது. இன்னும் பல உண்மைகள் வரலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதன் பின்பு இந்த வைத்தியர் இருபத்தைந்து வைத்தியர்களும் வேலை புறக்கணிப்பில் ஈடுபடுவதாக சொன்னார்கள். நான் நினைக்கின்றேன் இன்னும் ஒரு சில வாரங்களில் அனைத்து உண்மைகளும் அர்ச்சனாவில் முன்வை முன்வைக்கப்பட்ட சான்றுகள் அனைத்து உண்மையாகவும் இருக்கலாம். இன்று நான் காணக்கூடிய இருக்கின்ற ஒன்று ரெண்டு தகவல்கள் தகவல்கள் தகவல்களை பற்றி பார்க்கும்போது அது உண்மையாக நூற்றுக்கு இருபத்தைந்து வீதம் பல உண்மை சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. வைத்தியர்களும் கடவுளாக போற்றப்படுகிறார்கள், மக்கள் அந்த கடவுளாக பார்க்கப்படுகின்றார்கள். இன்று அவர்களின் செயற்பாடு எப்படி இருக்கின்றது? தென்மராட்சி மக்களின் நிலைப்பாடு தான் என்ன? அந்த வைத்தியருக்காக மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள், அதை பலர் எதிர்த்தார்கள். அர்ச்சுனா பொய்யான தகவல் கூறுகின்றார்கள் என்று. அது இல்லை. மக்கள் செல்வன் அர்ச்சுனா என்ற நிலைமைக்கு தற்போது மாறிக்கொண்டிருக்கின்றது. பலர் அதை அரசியல் என்ற தன்மைக்கு போ அதை வழிநடத்துகின்றார்கள். எல்லாம் அவன் அறிவான், எல்லாம் அவன் அறிவான். வணக்கம்.